யுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனே மூலப்பொருளோனே கந்த குரு கவச்சத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயக ஜயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாளினையை கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தன்னை ரட்சித்திடுவீரே கந்தாச்சரணம்ாச்சரணம்ரவண பவகுசரணம்ரணம் குருகாச்சரணம் குரு பராசரணம் அடைந்திட்டேன் கந்தாச்சரணம் தனித்தால் அறிந்து நான் தன்மயமாகிடவே ஸ்கந்தகிரி குருலாதா தந்திடுவீர் ஞானமுமே தத்தகிரி குருலாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாய் காண்டவனே வந்திடுவீர் அன்புருவாய் குருவாய் வந்தை குருபரனே அறம் பரனே அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரபதனை கந்தகு குருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி

அவரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி வித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரைக் காத்த திருச்செந்தில் நாண்டவனே திருமுருகன் கூண்டியிலே திவ்யஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானே திடையான மருள் புரிவாய் செல்வமுத்துக்குமரா மகன் கெடுவாய் அடிமுடியறிய உண்ணா அண்ணாமலையோனே அருணாசல குமரா அருணகிரி கருடையவா திருப்பரங்கிரிக் குவனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தனிவேல் முருகா தீரனாயாக்கிடுவாய் எட்டு குடி புவரா ஏவல் பிண்டி சூன்யத்தை பகைவர் சூடுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய் எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தாய்கள் முருகானே என்னுள்ளரிவாய் நீ உள்ளொழியாய் வந்தருவாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவொழியாய் வந்து நீ அக கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முக ஜகத்குருவின் கருளியவா ஜெகத்குரு சிவகுமரா சித்தமல நகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குரு குகனாய் வந்திடப்பா குமரகிரிப் பெருமானே மனத்தையும் மாய்க்கிடுவேர் பச்சமலை முருகா இச்சையைக் களைந்திடப்பா பவழமலையாண்டவனே பாபங்களை போக்கிடப்பா பிராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரோ ஞானவரமெனக்கருள் வீரே வெண்ணைமலை முருகா மெய் வீட்டை தந்திடுவே பது காமவேலவனே மனமாயையை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவே மயிலத்து முருகாணி மனத்தகத்துள் வந்திடுவீர் தஞ்சமலை சித்த குரு கண்ணொழியாய் வந்திடுவேர் குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர் வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவேர் ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர் ஏழுமலையாண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மய கத்தி கந்தாயமபயம் போக்கிடுவீர் அசயாத நஞ்சத்தில் அறிவாக நீயருள்வா அறுபடை குமரா மகிழேறிவந்திடுவாய் பணிவதே பணியென்று பணித்தனை எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் உன்பாதம் பணிந்துவப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பனக்கருள்வாயே படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் அன்பேடான் இருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓமனும் அருள் மந்திரமென்றாய் அன்பை உளத்திலே அசையாது அமர்த்திடுவார் சக்தியைத் தந்து தடுத்தாட்கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்தகுரோ யாவர்க்கும் இனியன்னி யாவர்க்கும் எழியன்னி யாவர்க்கும் வலியண்ணி யாவர்க்குமானோய் நீ உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமராசரணம் சரணமையா அபாயம் தவிர்த்து தடுத்தா கொண்டருள்வாய் இழல்வையில் நீர் நெருப்பு மண்காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீர் உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவார் யானை நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மறை போற்றும் சண்முக ஆகமேத்தும் அம்பிகை ஏழையை காக்க நீ வேலைந்தி வந்திடுவாய் தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய் சக்தியும் சிவனுமாய் சழுதியில் நீ வருவாய் பரம்பொருளான ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய் முருகா உடனே நீ வா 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 தேவாதி தேவா சிவகுருவாவா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பன யாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேத சுடரோய் மெய்கண்ட தெய்வமே மித்தையா இவ்வுலகை மித்த எந்த அவயம் அவயம் தந்தா அபயமென்றலருகிறேன் அமைதியை வேண்டி அருமுகாவா வென்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவள் குமராக அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவா வேண்டியதுன்னருளே அருள்வதும் கடலேயா முன்னருளாலே முன் தாழ் வணங்கிட்டேன் அட்டமா சித்திகளை அடியனு கருளிடப்பா அஜபை வழியிலே அசையாமல் நிறுத்திவிடு சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்த திளைத்திடவே செய்துவிடு அருள்வொழிக் காட்சியை அகத்துளே காட்டிவிடு அறுவை அறிந்திடும் அவ்வருளே நீ தந்துவிடு அனுகிரகித்திடுவாய் ஆதி குருநாதா கேள் கந்த குருநாதா குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவபுண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடத்தை அருள்வெளிவிட்டிவனை அகலாதிருத்திடுவா அடிமையைக் காத்திடுவாய் ஆறுமுக குரோ சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சிவசித்தராக்கிடுவாய் போல் என்னை செய்திடுவதுன் கடனே சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா கந்த குருநாதா கதறுகிறேன் தாளினைப் பிடித்தேன் தந்திடுவரமெனக்கு திருவரு திருவருட்சத்தியைத் கொண்டிடுவாய் சத்துப் பகைவர்களை சண்முக ஒழித்திட்டு கிழக்கு திசையிருந்து கிருபாகரா காப்பாற்றும் தென்கிழக்கு திசையிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென்மேற்கிலும் என்னை திரள்வேனால் காப்பாற்றும் மேற்கு திக்கில் என்னை மால் மருகா ரட்சிப்பாய் வட என்னை மயிலோனை ரட்சிப்பாய் வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே பத்து திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய் என் சிகையையும் சிரசினையும் சிவகுரோ ரட்சிப்பாய் நெற்றியும் குருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புத்தமன் காக்கட்டும் கண்கள்ிரண்டையும் கந்தவேல் காக்கட்டும் நாசிகள்ிரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் செவிகளிரண்டையும் சேவர் கொடி காக்கட்டும் கன்னிரண்டையும் காங்கேயன் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும் நாக்கை நன்முருகன் நயமுடன் காக்கட்டும் பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை ஸ்கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்களிரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை காந்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளிமணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும் ஹிருதயத்தில் ஸ்கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும் உதரத்தை எல்லாம் உமைமைந்தன் காக்கட்டும் நாபி ம் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்து முகர் அனைத்தையுமே உரோ உமைபாலா உமைபாலாரட்சிப்பாய் தோல் ரத்தம் மஜ்ஜயையும் மாம்சமென்பு மேதசையும் அறுமுகவா காத்திடுவீர் அமரர்தலைவா காத்திடுவீர் என்ன கங்காரமுமகற்றி அறிவொடியாயிருந்தும் முருகாவனை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாபத்தைப் பொசிக்கிப் பாரலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் என்றும் க்ளௌம் சௌம் நமகவென்று சேர்த்திடடா நாள் தோறும் ஓம் இருந்து நமகவரை ஒன்றாக சேர்த்திடடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏத்திடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோட மும்மல மகன்று விடும் முக்தியுந்தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே முக்தித்தலமாகும் அப்பா ஹிருதத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே இக்கணமே மூலமன்றம் ஏத்திவிடு ஏத்திவிடு மூலமதை ஏத்துவோர்க்கு கால நீ ஜெயிக்க செய்தால் குருநாதன் தான் இருப்பான் பெருப்பான்ஜக ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே மூலத்தை நீ ஜெயித்தே முக்தனுமாகிடா அக்ஷரலட்சமிதை அன்புடன் ஜபித்திடில் ിയതെല്ലാം കിട്ടും യമഭയ മകൻ റോടും മൂപുലകും പൂജി മുരു കനരുൾ മുൻ നൂപുലിൽ ഇണയറ്റ പൂജ്യമാവായി കോടിത്തരം ജപിത്ത് കോടി കാണ വേണ്ടപ്പാ കോടികണീ നാടിടുവായ് മനമേ ജന്മം കടത്തേറെ ജപിത്തിടുവായ് കോടിയുമേ வேதாந்த ரகசியமும் வெளியாகமுன்னுள்ளே வேத சூட்குமத்தை விரைவாக பற்றிடலாம் சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான் அருட்பெரும் சுவாமியுமே அந்த ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் கண்ட குரு தந்திடுவான் நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏற்றுகிறேன் மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய் இவனுளே நீ வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீ பகுத்தறிவோடிவனை பார்த்திடச் செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் ஜோதியானாய் நீ பிரமனு கருளியவா பிரணவ பொருளோனே பிறவா வரமருளி பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர் சோலையில் பரஞ்சோதிமயமானாய் சுவாமி மலையிலே சிவசுவாமி கருளிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய் ஸ்கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே ஸ்கந்த குருநாதா ஸ்கந்தாஸ் பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்துக் காத்திடுவாய் என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய் எந்த நினைப்பையும் எருத்தி நீ காத்திடுவாய் ஸ்கந்தாசரணம் சரணம் அடைந்திட்டேன் சடுதியில் வாருமே சரவணபவனே சரவணபவனே உன்னருடாலே நான் உயிரோடிருக்கின்றேன் உயிருக்குயிரான கந்தா உன்னில் என்னை கரை என்னில் உன்னைக் காண எனக்கு வரமருள்வாய் சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய் இடகலை பிங்கலை ஏதும் அறிந்திலேன் நான் இருந்து மருகிலே நான் மனதை அடக்க வழியொன்று மறிந்திலே நான் கந்தாவும் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம் மக்கசடுகள் யாவையும் களைந்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் நினைப்பெல்லாம் திருமுருகா உன்னை நினைத்திடவே திருவருள் தந்திடுவாய் திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலை பெறச் செய்திடுவாய் நிலை பெறச் செய்திடுவாய் நித்தியானந்தில் நித்யானந்தவே நின்றுருவாகினான் ஆனந்தத்தில் இமைப்பொழுது ஆழ்த்திடுவாய் ஞான பண்டிதா நான் வித்தகா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா கேள்மை பொருள் காட்டி மேன்மை செய் வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்ரியங்களையும் கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய் பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய் துன்பத்தை இரு விழியால் விரட்டிடுவாய் ஆசை பேய்களை அறவே நசிக்கிடுவாய் அகந்தை பிசாசை அழித்து அருளாம் உன்னருளில் முருகாயிருத்திடுவாய் கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே ஆறு முகமான குரு அறிந்திட்டேன் உன் மகிமை இக்கணமே வருவாய் என் ஸ்கந்த குருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா வந்தனைத் தடுத்து வலிய ஆட்குள் வரதகுரோ அன்பு தெய்வமே ஆறு முகமானவனே சுப்பிரமணியனே சோகம் மகற்றிடுவார் ஞானஸ்கந்தரே ஞானம் மருள்வாயினி ஞான தண்டபாணியே என்னை பண்டிதனாக்கிடுவாய் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி அன்புமயமாக்கியா அன்பை என் உள்ளத்தில் அசைவின்று நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய் உள்ளும் புறமும் உன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உவந்திடுவாய் எல்லை இல்லாத அன்பே இறைவழி என்ற நீ அங்கிங்கெனாதபடி எங்கும் அன்பென்றாய் அன்பே சிவம் அன்பே சத்தியம் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோக்ஷம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்துமென்றாய் அன்பில்லாத இடம் அங்குமெங்கும் இல்லையென்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உறையும் அருக்குருநாதரேதான் ஸ்கந்தாசிரமத்தில் ஸ்கந்தகுருவானான் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே ஸ்கந்தாசிரமன் தன்னில் ஸ்கந்த ஜோதியுமாய் குரு அமர்ந்திட்ட்கந்தகுரு இருளையகத்தவே எழுந்திட்ட எங்கள் குரு எல்லை உன் இறைவழி காட்டிடுவாய் முக்தியைத் தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே நம்பினேன் உன்னையே நம்பினேன் தந்தரோ உன்னை என்று இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன் நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடுநற்றி தானத்து நானுனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியைக் காட்டிடுவாய் சிவயோகியாக என செய்திடும் குருநாதா ஆசையறுத்து அரணடியைக் காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும் பொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்த குரு கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கேயா சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரு சென்னிமலை குமரா சித்தர் கருவோனே சிவபாக்கிய சித்தருளை சிவன் மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் கொல்லிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரோ கொல்லி மலந்தித்தருநாதா கள்ளம் கவடமற்ற வெள்ளையுள்ளம் அருள் வீரே கற்றவர்களோடனை களிப்புறச் செய்திடமே உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகுரு பிள்ளையிடம் கந்தகிரி என்பதை நான் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகாக்கே கொங்கு தேசத்திலே குன்றுதோறும் குடிகொண்டோய் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் தன்னிமார் மேல் ஸ்கந்தகிரியதனில் ஸ்கந்தாசிரமத்தினிலே ஞானஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதிமூலமான குரு அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய் சுகவனே சண்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிடச் செய்திடப்பாய் பரமானந்தமதில் என்னை மறக்க பாலிப்பாய் மால்மருகா வள்ளிமணவாளாஸ்கந்தகுரு சிவகுமரா உன் கோயில் ஸ்கந்தகிரி என்று நந்தேன் ஜோதி பிழம்பான சுந்தரனே பழனியப்பா சிவஞான பழமான ஸ்கந்த குருநாதா பழம் நீ என்பதினால் பழனிமலை இருந்தாயோ திருவாவினன் குடியில் திருமுருகனானாயோ குமரா முருகா வேலவனே அகத்தியர்க்குத் தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை வரதன் என்று கலச முனி புகழ்ந்தாய் ஔவைக்கு அருள் செய்த அருமுகவா ஸ்கந்தகுரோ ஒழுக்கமுழு கருணையையும் தபத்தையும் தந்தருள்வாய் ஓகருக்கருள் செய்த புவன சுந்தரனே தண்டபாணித் தெய்வமே தடுத்தாள் கொண்டிடப்பா ஆண்டிக் கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி மேலே ஸ்கந்தகிரி ஜோதியானவனே கடைக்கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரோ ஏழையைக் காத்திடப்பா ஏத்துகிறேன் உன்னாமம் உனையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன் கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே கந்தன் என்ற சொன்னால் கடிதாக நோய் தீரும் புவனேஸ்வரி மைந்தா போத்தினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக புவனமாதா மைந்தனே புண்ணியமூர்த்தியே கேள் நின் நாமம் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும் நாத்தழும் பேரவே ஏத்திடுவேன் இன்னாமம் முருகா முருகாவென்றே மூச்செல்லாம் விட்டிடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கிங்கே நாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் இழாவிட்டால் முவ்வுலகமேதப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகமப்பா அருளெல்லாம் முருகன் அன்பெலாம் முருகன் ஸ்தாவர ஜங்கமமாய் ஸ்கந்தனாய் அருவுருவாய் முருகனாய் முதல்வனாயானவன் ஸ்கந்தகுரு ஸ்கந்தாஸ்ரமிருக்கும் ஸ்கந்தகுரு அடிபற்றி சரணம் அடைந்தவர்கள் சாயுத்தியம் பெற்றிடுவர் சத்தியம் சொல்கின்றேன் சந்தேகம் வேதங்கள் போற்றிடும் படிவேலன் முருகனை நீ சந்தேகமில்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் ஸ்கந்த குருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா கன்னிமார் ஓடையிலே நீராடி நீர் பூசி கந்த குரு கவச மோதி கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தை எல்லாம் கந்தன் நகற்றிடுவன் நிந்தைகள் நீங்கிவிடும் நித்தையுமே கைகூடும் கன்னிமார் ஓடை நீரைக் கைகளிலே எடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை கண்ணூடி உருவேத்தி உச்சையிலும் தெளித்து உட்கொண்டு விட்டால் சித்தமலமகன்று சுத்தியும் கொடுக்கும் கன்னிமார் தேவிகளைக் கன்னிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவேர் கந்தகிரி ஏறி ஞானக் கந்தகுரு கவசமிதை பாராயணம் செய்துலகில் பாகியமெல்லாம் பெற்றிடுவே